ஓம் நமக்ஷிவாய நமக்ஷிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் நீங்காதான் வாழ்க கோகலி ஆண்ட குருமணிதான் வாழ்க ஓம் புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே ஓம் நமச்சிவாய சிவாய என்னடா இந்த பிள்ளை எடுத்து உடனே இதோ மந்திரம் எல்லாம் படிச்சுட்டு இருக்கா அப்படின்றீங்களா ரிஷபராசிக்கு நம்ம பலன் சொல்றோம் அப்படின்னா உங்களுடைய தெய்வமான சிவபெருமானை வணங்காம உங்களுக்கு பலன் சொல்ல முடியுமா அதான் இப்போ சிவபெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆக்கவும் தெரியும் அழிக்கவும் தெரியும் இதனாலே பல பேர் என்ன பண்ணுவாங்க அப்ப அப்பா இவரு அழிக்கிற கடவுள்ப்பா நம்ம இவரை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் ஒதுங்குவாங்க இவர் என்னத்தை அழிப்பாருங்கிற தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இவர் வழிபாடு செய்யலாமா வேணாங்கிறத பாத்துக்கோம் இவர் என்னத்தை அழிப்பாரு நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை அழிப்பாரு நமக்கு நடக்கூடிய தீயவற்றை அழிப்பாரு புரியுதுங்களா கெடுதலை அழைத்து நல்லதை மட்டுமே கொடுக்கூடியவர் தான் சிவபெருமான் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அது மட்டும் இல்லைங்க இந்த சிவபெருமான் நீங்க வழிபாடு செய்வதனால உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்கு குற்றங்கள் இருக்கு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னாக்கா அது எல்லாமே நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை அருளிடுவார் குறிப்பா பண ரீதியை ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு அப்படி எதுவும் பெருசா எனக்கு தெரியாதேம்மா குபேர கடவுளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சா மட்டும்தானே நமக்கு பணம் கொட்டும் அப்படின்னு ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்கீங்க கிடையாது நீங்கவும் பண வரவு அதிகமாகவும் நீங்க சொல்ல வேண்டிய சொல் தெரியுமா ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம் இந்த மந்திரத்தை திரும்பவும் சொல்றேன் நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம் இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுனால நீங்க சொன்னீங்க இல்லையா மகாலட்சுமி தாயார் செல்வத்தின் கடவுள் குபேர கடவுள் பணக்காரவர் இவங்க இரண்டு பேருடைய அருள் கிடைக்கும் இவங்க இரண்டு பேருமே ஒரு காலகட்டத்துல தன்னுடைய நிலையை இழந்த பொழுது சிவபெருமானம் தான் இவங்களுக்கு அந்த செல்வ நிலையை திரும்பவும் கொடுத்தாருங்கிறத புரிஞ்சுக்கோங்க மகலட்சுமி தாயார் ஒரு முறை தன்னுடைய செல்வினரை இழந்துட்டப்போ அவங்களே வில்வ மரமாக உருவெடுத்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்ததுனாலதான் இப்போ வரைக்கும் நாம வந்துட்டு வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யறோம் இதனால நமக்கு நன்மைகள் உண்டு அப்போ நம்முடைய வழிபாடு எப்படி இருக்கணும் ஒவ்வொரு திங்குக்களுமே ரிஷபராசி தவறாம சிவருமானுடைய ஆலயத்துக்கு வில்வ இலைகளோட போயிட்டு வழிபாடு செய்யணும் குறிப்பா வில்வ இலைகளால மாலை கட்டி போடலாம் இல்ல வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யலாம் இதன் காரணமா உங்களுடைய செல்வ நிலை மேலோங்கும் அதை புரிஞ்சுக்கோங்க அது மட்டும் இல்லாம நீங்க குபேர கடவுளுடைய அருளாசி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா குபேர பெருமான வழிபாடு செய்யறதை விட சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குபேர கடவுள் உங்களுக்கு செல்வத்தை வழங்கிடுவார் ஏன்னா குபேர கடவுளுக்கு தான் அந்த செல்வ நிலையை திருப்பி கொடுத்தார் சரிங்களா சோ மகாலட்சுமி தாயருடைய அருணு குபேர பகவானுடைய அணுகிரகமும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னா நீங்க சிவபெருமான வழிபாடு செய்யணும் இப்போ நம்ம ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவோம் இல்லையா இது இதுக்கு உதாரணமா சொல்றதை கூட தெரியாது ஆனா புரிஞ்சுக்கும் ஒரு கல்ல ரெண்டு மகான்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி சிவபெருமான வழிபாடு செய்வதனால அந்த இரண்டு தெய்வங்களுடைய அருளாசியும் கிடைச்சி நம்முடைய புலத நிலையில நல்ல உயர்வான நிலைக்கு போகலாம் குறிப்பா பணம் அப்படிங்கிற விஷயத்துல நமக்கு உயர்வு உண்டு அது இந்த மந்திரத்தை நீங்க முழுசா முழு மனதோட நம்பிக்கையோட சொல்லிட்டீங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில இந்த சிவபெருமானி பண பணமழை பொழியும் பிரச்சனைகள் தீரும் ரிஷபராசிக்காரங்களே ஏமா எனக்கு மட்டும் பணம் பணம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னா நிறைய பண தேவைகள் நிறைய பண நெருக்கடிகள் ரிஷபராசிக்கு உண்டு கடன் மேல கடன் வாங்கி இங்க கடன் வாங்கி அங்க கடன் அடிக்கிறது வட்டிக்கு மேல வட்டி வாங்கி பணப்பிரச்சனையால வெறும் பாடுபட்டு இருக்கீங்க உங்களுக்கு பலன் சொல்ல வந்துட்டு உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு தரணுமா இல்லையா அதற்கான தீர்வை சொல்லிட்ட சரிங்களா சரி இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ பதிவு எதற்காக தலைப்பு என்ன போட்டிருக்கேன் அது சம்பந்தமான பதிவுகளை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய ரிஷிவராசிக்காரங்களே இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறை உச்சரிச்சுட்டு இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க சிவபெருமாவுடைய அனுகருகம் உங்களுக்கு உண்டு தலைப்பு என்னவோ போட்டிருக்கியமா மார்ச் முப்பத்தி ஒன்று அந்த மார்ச் மாசம் முடிகிறதுக்குள்ளேயே எங்களுக்கான எட்டு பிரச்சனைகள் தீரும்னு போட்டிருக்கியே அது என்ன எட்டு நம்முடைய வாழ்க்கை நிலையே எட்டு எட்டா பிரீச்சு பார்த்ததாங்க ஒரு அர்த்தமாவே இருக்கும் அப்படிதாங்க ஒரு எட்டு பிரச்சனையால ரிஷிபராசிகளுடைய வாழ்க்கை நிலையில கொஞ்சம் கஷ்டங்களும் கடினங்களும் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு அந்த எட்டு பிரச்சனை நம்ம சரி செஞ்சுட்டா எல்லாமே போகுது உயர்வா வாழ போறீங்க உற்சாகமா வாழ போறீங்க அது என்ன ஏதுங்கறத தெளிவா பாக்கலாமா ரிஷபராசி ஒரு தவ வாழ்க்கை வாழக்கூடியவங்க ரிஷிகள் மாதிரி முனிவர்கள் மாதிரி இவங்களை பாக்குறவங்க எல்லாருமே இதால என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க ஆனா இவங்க நினைச்சா மற்றவங்க பண்ண முடியாத விஷயத்த கூட சர்வசாதாரமா செய்ய முடியும் ஆனா எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்கக்கூடியவங்க அதாவது நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கிறது இப்ப மட்டும்தான் இந்த கஷ்டத்தை நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி நம்ம சந்தோஷமா இருக்கலாம் இவங்களை நோக்கி ஆயிரம் குறுக்கு வழிகள் வரும் ஆயிரம் சந்தோஷங்கள் வரும் ஆனா அதெல்லாம் வேணாம் புரியுதுங்களா எனக்கான வாய்ப்ப என்னுடைய தேவைகளை நானே பாத்துக்கிறேன் அதுக்கு கடவுள் வந்துட்டு வாய்ப்பு கொடுத்தா மட்டும் போதுன்ட்டு கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்ட இந்த ரிஷபம் இப்ப வரைக்கும் தனக்காக தன் கைதான் உதவிங்கிறதுல ரொம்ப உறுதியா உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க இப்போ நான் உங்களுக்கு பலன் சொல்லணும் ரிஷபராசியில் கூடான கோடி பேர் இருப்பீங்க எங்கேயோ பொருந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேரில் ஏதோ ஒரு ஊரில் இருப்பீங்க இல்லையா உங்களுக்கு எப்படிங்க நான் பலன் சொல்ல முடியும் இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கூடான கோடி பேர் இருப்பீங்க எங்கேயோ பொருந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேரில் ஏதோ ஒரு ஊரில் இருப்பீங்க உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது நான் எப்படி சொல்ல முடியும் பொது பலன்களாக சொல்ல முடியும் ரிஷபராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்து இருக்காங்க அதை வச்சு சொல்ல முடியும் அப்போ ரிஷபராசியில் கூடிய கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோகிணி நட்சத்திரம் மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே இந்த பொது பலன்கள் பொருத்தமாகும் கிரக நிலையம் பார்த்தோம்னாக்க உங்க ராசியில முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உட்கார்ந்திருக்கார் ரொம்ப அற்புதமான அமைப்புங்க அடுத்த தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் வக்ரகதியில உட்கார்ந்திருக்காரு அடுத்துதான் பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவான் உட்கார்ந்து இருக்காரு அடுத்தா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களோட முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவர் கூடவே தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் கூட்டணியில உட்கார்ந்து இருக்காங்க அடுத்த லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் உச்சபட்ச வாழ்க்கை நிலையை கொடுக்கக்கூடிய சுக்கர பகவானும் அதுலயே ரொம்ப மோசமான பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானும் மூன்று பேரும் கூட்டணியில வளம் வராங்க சோ இதை பொறுத்து ரிஷபத்திற்கு நல்ல காலம்தாங்க சொல்லப்போனா மொத விஷயம் உங்களுக்கு இருக்கலயே முத பிரச்சனை சரியாக போகுதுன்னு சொன்னா உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது முழுசா குணமாக போறீங்க பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் சோ உடல் ஆரோக்கியம் சரியாக இருந்தா மட்டும்தான் ரிஷபத்துடைய எல்லா செயல்பாடுகளும் வெற்றி அடையும் மொதல் பிரச்சனை சரியாயிடுச்சு அடுத்து ரெண்டாவது மூன்றாம் இடத்த சூரிய பகவான் பார்க்கறாருங்க இதனால மனசுல இருந்த குழப்பம் கவலைகள் நீங்குது ஒரு மனுஷன் அவன் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடும் நல்ல வகையில இருக்கணும்னா அவனுடைய மனசு பஸ்ட் தெளிவா இருக்கணும் அவன் கரெக்டா ஒரு விஷயத்த செய்யணும்னா எந்த ஒரு கவலையும் இல்லாம கான்சென்ட்ரேஷன் முழுக்க அவனுடைய செயல்பாடுல இருக்கணும் ஆனா இத்தனை நாள ரிஷபராசிக்கு இதுவும் தான் இருந்துச்சு பிரச்சனையா தான் இருந்துச்சு இந்த இரண்டாவது விஷயமும் சரி செய்யப்பட்டது மன ஆரோக்கியம் கவலை இல்லாத வாழ்க்கை அடுத்த மூணாவது விஷயம் எதை பண்ணுறதுக்கும் நமக்கு தைரியம் வேணும் இல்லையா சோ தைரியம் உண்டாகுது இத்தனை நாளா எதுக்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு பயம் தொத்திக்கிட்டே இருந்துச்சு இல்லையா பயம் விலகி தைரியம் உண்டாகுது அடுத்து நான்காவது விஷயம் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ தொழில் ரீதியா வியாபார ரீதியா நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் இத்தனை இத்தனால போட்ட முதலீடு இருக்க முடியுமா அப்படின்னு தவச்சுட்டு இருந்திருப்பீங்க பொறுத்த வரைக்கும் செலவுகளும் இருக்குங்க ஆனா செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும் சோ நான்காவது விஷயமும் சூப்பர் அடுத்த ஐந்தாவது விஷயம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் இதுக்கு தானே நம்ம அவ்வளவு பாடுபட்டோம் அடுத்ததான் ஏழாவது விஷயம் உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ தயக்கத்தோட வேலை பார்த்துட்டு இருந்தீங்க நம்ம என்ன பண்ணாலும் மேல் மேலதிகாரியும் தான் போறாங்க நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கல நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு பதவி உயர்வும் கிடைக்க இல்ல சம்பள உயர்வும் கிடைக்க இல்ல இப்படி புலம்பிட்டு இருந்த ரிஷபத்திற்கு இந்த காலகட்டத்துல இந்த மார்ச் மாதம் முடியறதுக்குள்ள நீங்க எதிர்பார்த்த மாதிரியே உங்க உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்குங்க அடுத்ததா எந்திர மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்த நீங்க இனி கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இருந்தாலும் உங்களுடைய வேலையில கொஞ்சம் கவனம் இருக்கட்டும் அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படா நிம்மதி இருக்கும்னு நினைச்சீங்க இல்லையா இப்போ உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது இதையடுத்து சொந்தக்காரங்களுடைய வருகை இருக்குங்க அவர்களால உங்களுக்கு அனுகூலம் உண்டு அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல தாமதப்பட்டாலும் நீங்க ஆசைப்பட்ட சொத்துக்கள் இந்த மாதத்துல உங்க கைக்கு வந்து சேரும் சொல்ல போனா இந்த மாதத்துல ரிஷிபுத்தனுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க நீ எடுக்கூடிய முயற்சிகளும் வெற்றி அடையும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்த முடிவை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருக்க போறீங்க அதை செயல்படுத்திக்கவும் போறீங்க அடுத்த கலைத்துறை இருக்கிறவங்க சில அத்தியாவசிய தேவைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க செலவுகளை வந்துட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா பண பற்றாக்குறையை சந்திக்காம தவிர்த்திடலாம் அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீ எடுக்கக்கூடிய காரியங்கள்ல உடனே வெற்றி கிடைக்கும் அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கவனமா பாடங்களை படிக்கணும் மத்தபடி எல்லாருக்குமே மனக்குழப்பங்கள் நீங்கி சிந்தனை மேலோங்குதுங்க மேலும் சொல்லா இந்த ரிஷபம் அப்படிங்கிறவங்க கலைநயம் மிளக்கூடிய சுக்கர பகவானை அதிபதியாக கொண்டவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல சூரிய பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல வர்றாரு ஏதோ ஒரு காரணத்தால பாதிக்கப்பட்ட உங்க மன நிம்மதி மீண்டும் கிடைக்க போகுது சோ உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் ஏத்துறது சூரிய பகவான தான் இருக்காரு இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தான் கொடுக்கிறாரு அடுத்த கிட்ட இருந்து வந்த மனத்தாங்களும் நீங்குது அதாவது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க மனசை வந்து பலப்படுத்துறாரு அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க மேல் அதிகாரி கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க இவரை தொடர்ந்து சந்திர பகவானுடைய சஞ்சாரம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அனுகூலமான பலங்களை கொடுக்க போகுது இவரை தொடர்ந்து செவ்வாய் பகவான் உங்க ராசியில இரண்டாம் வீட்டுல இருக்காரு இவர் என்ன பண்றாரு தொழிலுக்கு போட்டியாக இருக்கூடிய விரோதிகளை தோற்கடிக்க வைக்கிறாரு அதே மாதிரி குடும்பத்துல இருந்த குழப்ப நிலையை செஞ்சு வைக்கிறாரு உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்குது அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பதினோராம் வீட்டுல வராரு குறிப்பா பெண்களால பண வரவு உண்டாகுது பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை புதன் பகவான் சாதகம்தான் பண விஷயத்துல ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க சொல்றார் அடுத்ததா நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்துல இருக்காரு தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்ட நண்பர்கள் கூட இப்ப உங்களை புரிஞ்சுப்பாங்க தாங்கள் செஞ்சது தப்புதாங்கிறத உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு நிப்பாங்க அதே மாதிரி வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானால செல்வாக்கு அதிகமாகுது எந்த ஒரு விஷயத்தையுமே ஊக்கத்தோட செய்ய போறீங்க அடுத்தது உங்களுடைய அதிபதி சுக்கர பகவான் உங்க ராசியில பதினோராம் இடத்துல இருக்காரு இவர் என்ன பண்றாரு காதலியை கரம் பிடிக்க வைக்கிறாரு காதலன கரம் பிடிக்க வைக்கிறாரு மகிழ்ச்சியை கொடுக்கறாரு குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய யோகத்தை கொடுக்கிறாரு என்னென்னலாம் குறையும் உடைய வாழ்க்கையில அது எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கிறாரு இது மட்டும் இல்லாம சனி பகவானா பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இவர் என்ன பண்றாரு எச்சரிக்கையோட இருக்க சொல்றாரு வண்டி வாகனங்களை இயக்குறப்போ கவனமா இருக்கணும் அது மட்டும் இல்லாம இது சொல்றது வந்து உங்களுக்கு எச்சரிக்கை தாங்க பயம் வேணா சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஓகேங்களா அதே மாதிரி பண விஷயங்கள்ல அலட்சியம் காட்டாதீங்க பண வரவு தாராளமா இருக்கும் ஆனா கொடுக்கல் வாங்கலையோ கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல மத்தவங்களுக்கு பண உதவி செய்யறதோ மத்தவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஜாமீன் நிக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு பாதகமா இருக்கு சோ உஷாரா இருந்துக்கோங்க இவரை தொடர்ந்து ராகு ராகுபகவான் பாம்புகிரகமான அந்த பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல வராரு இவரால உங்களுக்கு பிள்ளைகளால இருந்த தொல்லைகள் கொஞ்சம் குறையும் புதுசா வீடு மாறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு கணவன் மனைவி உறவை மகிழ்ச்சிகரமா வைக்கிறாரு பொறுத்த வரைக்கும் பாதிப்பே இல்லைன்னு சொல்லலாம் வெள்ளைகளுடைய தொல்லைகள்லாம் ஒன்னும் சமாளிச்சிடலாம் தான் இந்த ராகுபகனுடைய தம்பியான கேத பகவான் எங்க இருக்காரு ஐந்தாம் வீட்டுல நிக்கிறார் இவரை பொறுத்த வரைக்கும் முழுசா உங்களுக்கு நல்லது மட்டுமே பண்றாரு அசாத்திய துணிவோடு தொழிலை நடத்துவீங்க உங்களுக்கு வேண்டாத விரோதிகள் எல்லாம் உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க அந்த அளவுக்கு நீங்க உயர்வா இருக்க போறீங்க அதே மாதிரி உங்களால நிறைய மக்கள்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுது சொல்லப்போனா பிரச்சனைகள் எல்லாமே மறையக்கூடிய நேரம் உங்களுடைய நிதி நிலைமையும் ரொம்ப அற்புதமா இருக்குங்க எல்லாமே சாதகமாவே இருக்கு ஒரு சில விஷயங்கள்லையும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத சொல்லட்டுமா நிலம் தொடர்பான தகராறுகள் அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் அலையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் கவனம் தேவை வண்டி வாகனம் ஓட்டுற போய் கவனம் தேவை பயணங்களின் போதும் உடைமைகள் மற்றும் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை தேவை இத மட்டும் எச்சரிக்கையான விஷயமா பாருங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால நீங்களே இது நமக்கு சரிபட்டு வராது நம்ம தான் படிப்புல ஆர்வத்தை ஏற்படுத்திக்கணுங்கிறத உணர்ந்துக்கோங்க அதே மாதிரி விரும்பிய வெற்றி அடைய கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டியிருக்கும் அதையும் மனசுல வச்சுக்கோங்க மற்றபடி ரிஷபராசிக்கு எல்லாமே நீங்க திட்டம் தீட்டுற தாங்க உங்க வாழ்க்கை நிலை இருக்கு சொல்லப்போனா கடவுள் வந்துட்டு நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகமாகவும் மீதி கூட அந்த பத்து சதவீதம் மட்டும் நீ பார்த்து சரி செஞ்சுக்கப்பா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறாரு ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் பார்த்துருக்கோங்க இப்ப நம்ம நட்சத்திர பழங்களை பார்க்கலாம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சூரிய பகவானால கூலி வேலை செய்தாலும் சரிங்க இல்ல எந்த வேலை செய்தாலும் சரி எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரி முன்னேற்றம் உண்டாகுது வேலைக்காக முயற்சி பண்றீங்களா அந்த முயற்சிகள்ல வெற்றி உண்டு நீங்க செய்யக்கூடிய வேலையிலையும் வெற்றி பெற போறீங்க தொழில ஏற்பட்டு நெருக்கடிகள் நீங்குது புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உடைய நிலையில உயர்வை பார்க்க போறீங்க வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லைங்க அதிகமாவே இருக்க போகுது அடுத்து ரோகிணி நட்சத்திரம் ராகுவும் குருவும் இவங்களுடைய பரிவர்த்தனையால யோகமான பழங்களை அனுபவிக்க போறீங்க வருமானம் அதிகமாகுது பொன் பொருள் சேருது வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமா முடியுது பணியாட்களுக்கு கூட நல்ல ஒத்துழைப்பு அதிகமாகும் குடும்பத்துல உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் எல்லாமே விலகி போகுது அடுத்த மிருகசிரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகம் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது நெருக்கடிகளை கொஞ்சம் கொடுப்பாரு மத்தபடி உங்களுக்கு சாதகமா நிப்பாரு அடுத்து குருபகனுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய செல்வாக்கு உயர்த்தி வைக்குது இழுபறியாக இருந்த வேலையை நடத்தி வைக்குதுங்க ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குறது வீடு வாங்குறது இந்த மாதிரின்னு யோகம் உண்டாகுதுங்க வியாபாரம் செய்யறவங்களுக்கு எல்லாம் முன்னேற்றம் அடைய போறீங்க குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கியவர்களுக்கு பல நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் தேவைங்க ஆக மொத்தல இந்த காலகட்டத்துல பண பற்றாக்குறை இருக்காது குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமா இருக்க போகுது திடீர் பண ஏற்பட போகுது எப்பயோ கொடுத்த பணம் தன்னால திரும்பி வரப்போகுது நல்ல படங்கள் அதிகமா கிடைக்கப் போகுது தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் உள்ள ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு சென்று மஞ்சள் கூங்குமத்தால அர்ச்சனை செய்து மல்லிகைப்பூ மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையுங்க இந்த அம்மனுடைய வழிபாடுங்கிறது உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி சுகம் உண்டாக்கும் உங்களுடைய வாழ்க்கையே வளமாக மாத்தி கொடுக்கும் இப்போ அம்மா இருக்கிற வரைக்கும் வீட்டுல செல்வத்துக்கு ஒரு குறையும் இருக்காது வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி அம்மா கிட்ட அட்லீஸ்ட் பத்து ரூபாயாவது இருக்கும் அப்படிதாங்க வீட்டுல பொருளாதார நெருக்கடிகள் தலைவிரிச்சு ஆடுது அப்படின்னாக்கா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க அருகில் கூடிய அம்மன் ஆலயத்துக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சு பாருங்க உங்களுடைய செல்வ நிலை மேலோங்கும் இரண்டாவது தெய்வத்துடைய வழிபாடுங்க ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சோமாஸ்கந்தரை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே ரிஷபராசிக்கு இந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடியறதுக்குள்ள ரிஷபத்துடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது குறிப்பா அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒண்ணு நினைப்பாங்க நடக்கிறது பாத்தீங்கன்னாக்கா இவங்க நினைச்சதுக்கு அப்படியே நேர்மாறா இருக்கும் சோ இதனாலவே ரிஷபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே ஆசைப்படக்கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க ஆனாலும் மனசுக்குள்ள இருக்கும் இல்லையா நம்ம நினைக்கிறதெல்லாம் என்னைகிட்ட நடந்திருக்கலாம் நினைச்சிருப்பீங்க ஆனா இந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும் நினைக்காதோ உங்களுக்கு சாதகமா நடக்கும் நீங்களே நினைச்சுப்பீங்க என்னடா இது நம்ம வாழ்க்கையா இப்படி கடவுள் தெரியாம நமக்கு அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்துட்டாங்க போல அப்படின்னு கூட நீங்க யோசிப்பீங்க ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்தடுத்து உடைய வாழ்க்கையில அதிர்ஷ்ட காத்து வீச போகுது வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எந்தெந்த விஷயங்களை நீங்க செய்யணும் எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கேன் அதே மாதிரி பரிகாரமும் சேர்த்து சொல்லியிருக்கேன் கரெக்டா கொஞ்சம் மாத்திக்கோங்க ரிஷிபமே நல்லா இருக்க போறீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க அதாவது இப்ப ரிஷிபம் வந்து தைரியமா சொல்லலாம் சிவன் என்னோட இருக்க எவன் வந்தா என்ன அந்த எவனே வந்தா என்னங்கிற அளவுக்கு